வணக்கம், நான் உங்கள் இருமதி பந்தலராஜா. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டையில் இருக்க நகர சிவன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். அதாவது நகரத்தார்கள் தாம் போகிற ஊரில் எல்லாத்துலேயுமே ஒரு சிவன் கோயில் கட்டிடுவாங்க. செட்டிநாடு பகுதியில் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா சிவன் கோயில்கள் எல்லாமே நகரத்தார்கள் கட்டியிருப்பாங்க. நகரத்தாரோட கட்டிடக்கலை அப்படின்றதுமே ரொம்ப பாரம்பரியமான கட்டிடக்கலை. காரைக்குடி பகுதியிலலாம் பார்த்தீங்கன்னா அந்த கட்டிடக்கலையை பார்க்குறதுக்குன்னு ஃபாரினர்ஸ்லாம் வந்து போயிட்டுலாம் இருக்காங்க. அப்படிப்பட்ட இதில் இங்கே இருக்கிறது வந்து தேவகோட்டை நகரத்தாரால் கட்டப்பட்ட சிவன் கோயில். ஒரு ரெண்டு கோபுரத்தோட ஒரு அழகாக காட்சி அளிக்குது. இந்த ஒரு கோபுரம் அப்படின்றது மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கும், இது வந்து மீனாட்சி அம்மனுக்கும் உள்ள ரெண்டு கோபுரம். ரெண்டு பேருக்குமே ரெண்டு கோபுரம் வந்து தனியாக அமைச்சு ஒரு அழகான ஒரு அமைதியான சூழ்நிலையில் அமைஞ்சிருக்க ஒரு கோயிலாக இந்த தேவகோட்டை நகர சிவன் கோயில் இருக்குது. 1000 வருடம் கிட்டத்தட்ட பழமையான ஒரு கோவில். இந்த கோயிலோட தனி சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய புராணம் எழுதினார்ல சேக்கிழார், அவருக்கு வந்து ரெண்டே கோவில் தான் இருக்குது. ஒன்று வந்து அவர் பிறந்த திருக்குன்றத்தூரில் இருக்குது ஒரு கோவில். அதே மாதிரி இந்த தேவகோட்டை நகர சிவன் கோயிலில் சேக்கிழாருக்குன்னு தனி சன்னதி இருக்குது. உலகத்திலேயே ரெண்டு கோயில், அதில் ரெண்டாவது கோயில் நம்ம தேவகோட்டை நகர சிவன் கோயிலில் தான் இருக்குது. அது மட்டும் இல்லை, இங்கே நகரத்தார் வந்து கட்டிடக்கலையில் வந்து ரொம்ப சிறந்து விளங்குனாங்க அப்படின்னு சொன்னோம் இல்லையா. இந்த மீனாட்சி அம்மன் கோயிலில் வந்து உள் மண்டபத்தில் வந்து சில வண்ண பூச்செல்லாம் பூசியிருப்பாங்க, வரைபடம்லாம் வரைஞ்சிருப்பாங்க. அதாவது வண்ண பூச்செல்லாம் பூசியிருப்பாங்க, சில இதெல்லாம் வரைஞ்சிருக்காங்க, ஓவியங்கள்லாம் வரைஞ்சிருக்காங்க. அது எல்லாமே காய்கறி சாயத்தை வச்சு யூஸ் பண்ணி பூசினது. அந்த கலர்ஸ்லாம் கிடையாது, இப்போ இருக்க பெயிண்ட்டு அதெல்லாம் கிடையாது. காய்கறி சாயத்தை யூஸ் பண்ணி இயற்கை முறையில் வரையப்பட்ட ஓவியங்கள் எல்லாமே இந்த தேவகோட்டை நகர சிவன் கோயில் இருக்குது. இது இன்னொரு சிறப்பாக இருக்குது. பொதுவாக வந்து எல்லா சிவன் கோயில்லையுமே இருக்கிற மாதிரி காசி விஸ்வநாதர், தட்சிணாமூர்த்தி, சண்டிகேஸ்வரர், அப்புறம் வந்து சுப்பிரமணியர், லிங்கோத்பவர் அப்படின்ட்டு நிறைய தெய்வங்கள் உள்ளார இருக்காங்க. நம்மளுக்கு தெரியும், சண்டிகேஸ்வரர் வந்து எப்போதுமே வந்து சிவன் கோயிலில் இருந்தால் சண்டிகேஸ்வரர் எந்த பொசிஷனில் இருப்பாரோ அதே மாதிரி இருப்பாருன்னு நம்மளுக்கு தெரியும். ஆனால் இங்கே இருக்க மீனாட்சி அம்மன், அந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு துணை தெய்வமாக மீனாட்சி அம்மன் இருக்காங்க இல்லையா, அந்த மீனாட்சி அம்மன் கிட்டையும் இந்த சிவன் கோயிலில் எப்படி சண்டிகேஸ்வரர் வந்து எந்த பொசிஷனில் இருப்பாரோ அதே மாதிரியே மீனாட்சி அம்மன் கோயில்லையும் மினி சண்டீஸ்வரி அப்படின்ட்டு ஒரு கோவில் இருக்குது. மீனாட்சி அம்மனை பார்த்த மாதிரியே. இது வந்து நம்ம எந்த மீனாட்சி அம்மன் கோயில்லையுமே நம்ம பார்த்தது கிடையாது. வேற எந்த சிவன் கோயில்லையாவது நீங்கள் இந்த மாதிரி பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வேற எங்கேயும் பார்த்ததில்லை, இங்கே தான் நம்ம பார்த்துருக்கோம். அது இந்த கோவிலோட இன்னொரு சிறப்பாகவும் இருக்குது. இப்படி நிறைய சிறப்புகள் வாய்ந்த ஒரு கோவிலாக இந்த தேவகோட்டை நகர சிவன் கோவில் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இந்த பக்கம் வந்தீங்கன்னா மறக்காமல் பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான கோவிலில் இந்த தேவகோட்டை நகர சிவன் கோயிலும் ஒரு முக்கியமான கோவிலாக இருக்கும். கிட்டத்தட்ட 1000 வருடம் பழமையை நோக்கி போயிட்டு இருக்கு. முன்னாடி வந்து ஒரு தெப்பக்குளம் இருக்குது.
இந்த தெப்பக்குளம் பார்த்தீங்கன்னா தேவகோட்டை வைரவன் கோயில் சேர்ந்த ஒரு செட்டியாரால் திருப்பணி செய்யப்பட்ட ஒரு கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இங்கே நிறைய திருமணங்கள், சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே இந்த கோவிலில் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த சுற்று வட்டார பகுதியில் நாட்டுக்கோட்டை நகரத்தாரால் கட்டப்பட்ட திருப்பணி செய்யப்பட்ட முக்கியமான கோவிலில் இந்த தேவகோட்டை நகர சிவன் கோயிலும் ஒரு முக்கியமான கோவில். கண்டிப்பாக அந்த பக்கம் வந்தீங்கன்னா மறக்காமல் வந்து இங்கே இருக்க மீனாட்சி சுந்தரேஸ்வரரையும் மீனாட்சி அம்மனையும் வேண்டி வணங்கிட்டு போங்க. எல்லாம் நல்லதே நடக்கும். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இருமதி பந்தலராஜா. நன்றி, வணக்கம்.